இந்தியாவில் வந்து அதாவது மத சுதந்திரம் கிடையாது, மத சுதந்திர மீறல்கள் அதிகமாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதற்கு உடனடியாக இந்தியா வந்து ஒரு எதிர்ப்பையும் தெரிவித்து ஒரு கண்டன அறிக்கையும் இது வெளியிட்டு இருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த யூஎஸ்சி ஐஆர்எஃப் அப்படிங்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிறுவனமாக மாறி வருகிறது. வேண்டுமென்றே இந்தியாவிற்கு எதிராக இவர்கள் வந்து இது மாதிரி தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறார்கள். உலகிலேயே மிகப்பெரிய அளவுல ஜனநாயக முறையில தேர்தல் நடக்கக்கூடியது இந்தியாவில தான். இதை குலைப்பதற்காக இவர்கள் முயன்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தன்னுடைய கண்டனத்தை வெகுவாக தெரிவித்திருக்கிறது.
இது வந்து அரசாங்கத்துக்குள்ள இந்த அறிக்கை என்பது மிக பாராட்டப்படக்கூடியது, சரியான ரிபட்டல். ஆனால் நம்ம இந்த அறிக்கையில் சில விஷயத்தை பார்க்கணும். சிஏஏ ப்ரொட்டஸ்ட்டை சைட் பண்ணுறாங்க, காஷ்மீரை சைட் பண்ணுறாங்க.
ஆமா, சர்ச் பண்றாங்க,
இந்த மாதிரி சில ஆன்டி கன்வர்ஷன் லாவை இந்தியா மாற்றணுங்கிறான்.
மாத்தணும். ம்
ஏன்டா என் நாட்டில் என்ன சட்டங்கக்கூடிய நான் தாண்டா முடிவு பண்ணா, இப்போ கன்வர்ஷன் ஏன்டா நீ மதம் மாத்திரேன்னு கேள.
ஆமா
என் மதம் என்னன்னு சூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. இன்னொரு மதத்தில் அவன் இருந்துட்டு போறான், அதை மாற்றுவதற்கு உனக்கு என்ன தேவை? ஆன்டி கன்வர்ஷன்ல இருக்கக்கூடாதுன்னா கன்வர்ஷன்ல இருக்கக்கூடாது. நீ கன்வெர்ட் பண்ணும்போது நீ மதத்தின் அடிப்படையில் தானே நீ வேலை செய்யற.
ஆமா
அப்ப நீ மதத்தின் அடிப்படையில் நீ பண்ணக்கூடியதை ஒருத்தன் தடுத்தாச்சுன்னா அவன் எப்படிறா மதவாதியை செய்யக்கூடிய இவன் தாண்டா மதவாதி முதல்ல. இது இந்த அடிப்படையை இந்த நாட்டில் யாரும் புரிஞ்சுக்கல, அதான் அந்த பிரச்சனையே. ஏன்னா ஆன்டி கன்வர்ஷன்ல தப்பு, அப்ப கன்வர்ஷன் நியாயமா? ஆன்டி கன்வர்ஷன்ல மதவாதம்னா மதம் மாத்துறது மதவாதம் இல்லாம என்ன? இது ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. இதுக்கு யாரும் இதுவரை எனக்கு தெரிஞ்ச ஒரு வயலும் இதுக்கு வர இதுக்கு பதில் சொன்னதில்லை. அடுத்தது என்னன்னா, இன்னைக்கு அவனுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னான்னா, இந்தியாவில் உள்ள மத சுதந்திரத்தை பற்றி இதெல்லாம் பற்றி ரொம்ப பேசலாம். நான் ஒன்று கேட்குறேன்னா, இன்றைக்கி ஒரு ஓப்பன் சேலஞ்சு விடுறேன். இந்தியாவில் வந்து மைனாரிட்டிக்கு மத சுதந்திரம் இல்லை இல்லை.
இல்ல.
அமெரிக்காவில் ஒன்று பண்ணு, உன் கூட பல துலுக்க நாடும் நீ வச்சுருக்க, பல கிறிஸ்தவ நாடும் வச்சுருக்க. எங்கள் ஊரில் நாங்கள் சுதந்திரம் கொடுக்குறோம் ஐயா, அதனால இங்கே இருக்கக்கூடிய அம்புட்டு துலுக்க பயல்களையும் இன்க்ளூடிங் ரோஹிங்கியாஸ், பங்களாதேஷ் இங்கே இல்லீகலாக வந்தவன் அம்புட்டு வேறு அமெரிக்கா நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்
அதே மாதிரி எங்கள் ஊர் ஜெகத் காஸ்பர் உட்பட அம்புட்டு கிறிஸ்தவனையும் உன் ஃப்ரெண்டு துலுக்க நாடுகளை எடுத்துக்க சொல்லு.
ம் ம்
அப்போ நீ சொல்லக்கூடிய இந்த சிஏஏ நியாயத்தெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்.
கண்டிப்பா. கஷ்டமா இருக்குன்னா இங்கேயே இருக்கணும்.
ரெண்டாவது, இந்த நாட்டில் துலுக்கனை கஷ்டப்படுத்துகிறான் துலுக்கனை கஷ்டப்படுத்துகிறாங்கிறான், ரைட்டா?
ம் ம்
சரி, இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான் Islamic Republic of Bangladesh, theocratic Islamic state Afghanistan, இதுக்கு தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் இந்த நாட்டில் இருக்கிற எத்த துலுக்கம் போவான்?
ம் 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 ஒருத்தனும் போக மாட்டான், மாட்டான்.
ஒரு ரூபாய் வண்டி ஏறுவானா? ஒரு ரூபாய் வண்டி ஏற மாட்டான். ஏ, அதுதான் உங்கள் துலுக்க நாடு தானே, அங்கே தான் துலுக்கனுக்கு எல்லா சுகமும் பண்ணி கொடுக்குறானே. இங்கேருந்து நம்ம ஊருக்காரர் கருணாநிதிக்கு பாட்டு பாடக்கூடியவர் வேற ஒரு பாட்டு பாடினார், அன்பு மறக்குது அருள் சுரக்குது அரபு நாட்டிலே. போ ஏத்தலானான்னு பார்க்குறேன் நான். போய் இப்போ அவன்கிட்ட வந்து நீ ஒரு ச எனக்கு எனக்கு வந்து நீ சிட்டிசன்ஷிப் தா, ஏன்னா இங்கே தான் அன்பு சுரக்குது, அருள் சுரக்குது, அன்பு மணக்குது. எங்கள் ஊரில் அதெல்லாம் மணக்கலை. எங்கள் ஊரில் பாலாத்தில் வாணியம்பாடியில் நாங்கள் கழுவி விட்ட சாயப்பட்டுறதான் எங்களுக்கு நாறுது, மணக்கிறது அங்கே தான். போ, அவன் ஏற்றுக்கிறானான்னு பார்ப்போம். சிஏஏ வந்த உடனே உடனே பாகிஸ்தான் அறிவிச்சு தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய பர்சிக்யூட்டட் முஸ்லீம்ஸ் எல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். பாகிஸ்தான் அறிவிச்சாங்க இந்த சிஏஏ நம்ம வந்த உடனே.
ஆமாம்,
எத்தனை துல்கண்டா போனாங்கிறது
ஒருத்தரும் போகல.
ஒரு பயனும் போல இல்லை. அப்போ ஏன் போல நீ? பாகிஸ்தானையும் கூட ஆப்கானிஸ்தானையும் கூட பங்களாதேஷையும் கூட பர்மாவையும் கூட உனக்கு இந்தியா சேஃபு, அதனால தானே நீ போகலை. அப்புறம் என்னடா அமெரிக்காக்கார ரிப்போர்ட் எழுத இவன் பர்சிக்யூட் பண்ணப்பட்டிருக்கிறான். ஸோ அப்போ இந்த ரிப்போர்ட்டோட நோக்கம் என்ன? It's an interference in Indian politics. இப்போ இடையில ஏதோ பேசும்போது இந்த ஜோய் பைடன் பேசியிருக்கா அப்படி.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவுக்கு மலர் வளையம் வைக்காமல் அந்த ஆள் போக மாட்டான்னு நினைக்கிறேன். அமெரிக்காவை ஒழிப்பதற்காகவே வந்த ஒரு பிரசிடண்ட் ஜோ பைடன். செனோஃபோபியா வந்து ஜப்பான்லேயே இந்தியாவில் இருக்குது. We are not like that. செனோஃபோபியானா எப்படின்னா அந்த நாட்டுக்காரர்களை தவிர வேறு எல்லாரையும் தார கீழே பார்க்கக்கூடியதுக்கு பேர் செனோஃபோபியா.
ம் கீழே பார்க்கணும்.
பட் நாங்கள் அமெரிக்கன்ஸ் அப்படி இல்லை, we are a nation of migrants. என்ன சொல்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன் ஐயா. எங்கள் ஊரில் வரக்கூடிய அம்புட்டு பங்களாதேஷ்காரனையும் அம்புட்டு ரோஹிங்கியாவையும் நான் இங்கேருந்து கப்பல் ஏற்றி விடுறேன்.
ஊருக்கு விட்டு.
அம்புட்டு பேர் நீ ஏற்றுக்கிறிய? ஏண்டா உன் ஊரில் ஒரு க்ரீன் கார்டு வாங்குறதுக்கு என்னடா பாடுபடுத்துற?
ஆமாம்.
எங்கள் சித்தப்பூர் ஒரு ஆள் இருக்கார், அவர் இப்போ அமெரிக்கா போகணும்னு க்ரீன் கார்டுக்கு கேட்டிருக்கார். அதுக்கு இந்த வயசில் அவர் எண்பத்தி ரெண்டு வயசில் அவர் அங்கேருந்து அந்த அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் போய் டெஸ்ட் எடு, இந்த டெஸ்ட்டுக்கு காசு வாங்கி அது மூணு நாள் என்னெல்லாமோ டெஸ்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்டை நான் உங்கள் கண்ணில் காட்ட மாட்டேன், நான் நேராக அங்கே தான் அனுப்புவேன்னு அவன் நம்ம கண்ணிலேயே காட்டாமல் ரிப்போர்ட் அங்கே அனுப்பிக்கிட்டு இருக்கான்.
அப்போ இது செனோஃபோபியா இல்லாமல் என்ன? ஏற்றுக்க வேண்டியது தானே. நான் வரேன், வா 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 ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்க வேண்டியது தானே.
ஏத்துக்க வேண்டியது தான்.
அப்போ ஏன் இவ்வளோ ஹெச் ஒன் பி விசா தான் நாங்கள் கொடுப்போம், இவ்வளவு தான் கொடுப்போம், வரவன் யார் வேணாலும் வரலாம், நோ ரெஸ்ட்ரிக்ஷன், அனௌன்ஸ் பண்ணு.
ம். வரலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணலாமே. ம்.
இப்போ அந்த ரிப்போர்ட், இந்த கமிட்டியெல்லாம் இப்போ என்ன ரிப்போர்ட் கொடுக்கும்? இப்போ அங்கே போயிட்டு கொடுக்கணும்ல நியாயமாக.
கண்டிப்பா.
நீ வந்து செனோஃபோபியா எங்களுக்கு கிடையாது அப்படின்னு. சரி,
இத்தனை நிறைய வரிசையா இந் அங்க கூட இந்திய மாணவர்கள் கொல்லப்பட்டார்களே.
இந்திய மாணவர்கள் கொல்லப்பட இந்திய கோவில்கள் மீது தாக்குதல் நடந்தது.
முடி தாக்குதல் நடந்திருக்கு.
அப்போ வந்து என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? என்ன பண்ணியிருக்கணும் அப்போ நீங்கள்? அமெரிக்காவில் மத சுதந்திரம், மத பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீ உங்கள் நாட்டுக்கு மேலே ரிப்போர்ட் கொடுத்துருக்கணும்ல.
ஆ. ஆ பாதுகாப்பு. ஆமா.
உன் ஊரில் நடந்ததையும் கூட எங்கள் ஊரில் நடந்த பிரச்சனை குறவு தானே.
ம். ஆமா.
எத்தனை இடத்துல ஷூட்டிங் நடந்தது, எத்தனை இடத்துல ட்ரக்கை கொண்டு இடிச்சான், நடந்தது இல்லை.
ம். ம். ஆமா.
அப்போ அதெல்லாம் என்ன ஹேட் கிரைம் இல்லாமல் என்ன?
ம்.
அப்போ அந்த ரிப்போர்ட்டை அவன் நாட்டுக்கு மேலே நீ கொடுக்கணும்ல, எங்கள் நாட்டில் இப்படி எல்லாம் நடந்துருச்சப்பா கொடு.
ம். ம்.
அப்போ இதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்தியாவை கொச்சைப்படுத்த வேண்டும். இப்போ உடனே இப்போ கேட்குறேன், இந்தியாவுக்கு மேலே சாங்ஷன்ஸ்
ம்.
நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட அந்த கமிட்டி வந்து அந்த நாட்டோட செனட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கு வச்சுருக்கான். அது நடக்க போகிறது இல்லை. ஏன்னா இன்னும் இந்தியா இல்லாமல் உலகத்தில் எந்த நாடும் சர்வைவ் ஆக முடியாது. நம்ம அந்த லெவலுக்கு போயாச்சு.
முடியாது.
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் என்னென்னா ஒரு ப்ரெஷர் டாக்டர்ஸ். இதுக்கு வேணால் மன்மோகன் சிங் மசிஞ்சு போவார். இதுக்கு மசிஞ்சு போகக்கூடிய ஆள் நரேந்திர மோடி கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா, இதுக்கு முந்தின செய்தியில் நீங்கள் பார்க்கும்போது அந்த நியூஸ் கிளிக் பத்திரிகைக்குள்ள பணம் வந்தது.
ஆமா.
அந்த கலவரம் ஒன்றுக்கு பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த கலவரம் எப்போ நடந்ததுன்னா, டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கு வர்ற நேரத்தில் நடந்தது.
ஆமா.
அப்போ இவனுங்க எல்லாம் அங்கேருந்து ஒரு மைக்கை கொண்டு நிட்டுனான் அந்த ஆள்கிட்ட போய், கலவரம் நடக்கிறது அதை பற்றி ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு. இவனுங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்தியாவை ட்ரம்ப் திட்டி இந்தியா உருப்படியாக இருக்க வேண்டும்னு சொல்லணும்னு. அந்த ஆள் புத்திசாலி. ஐயோ, அது அந்த நாட்டு பிரச்சனை, அவன் பார்த்து இப்போ என்ன விடி ஏன்னு அந்த ஆள் போட்டான். இதுக்கு முன்னாடி ஒரு பயம் வந்தான், ஒரு வரத்துலுக்கன் பரக் ஹுசைன் ஒபாமான்னு.
ஹுசைன் ஒபாமா.
அந்த பையன் வரும்போது என்ன பண்ணாம்னா, இவனுக்கு ஒரு பத்து கிறிஸ்தவனை செட்டப் பண்ணி அந்த சர்ச்சில் நாலு கல்ல விட்டாரே சொன்னான். உடனே அவன் வந்து இந்தியாவுக்கு லெக்சர் பண்ணான். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் அவன்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் ப்ரோபில் வந்து யாரானா கொள்ளையடிக்க வந்தவன் தான்டா சர்ச்சை உடைச்சான்னு பிரச்சனை வந்து.
ம்.
ஏன்டா இப்போ என் கேள்வி என்னன்னா, அதுக்கு அந்த பராக் ஒபாமா வந்து மன்னிப்பு கேட்டானடா.
அதான்.
அப்போ இல்லாத ஒரு பிரச்சனையை மத பிரச்சனை ஆக்கிய அமெரிக்கன் பிரசிடென்ட் அமெரிக்காவின் இந்த தன்மைக்கு, அதாவது மதச்சார்பற்ற தன்மைக்கு துரோகம் செய்து விட்டார் நீ என்னைக்கே நீ சொல்லியிருப்பியா?
கிடையாது.
அதனால் போன வருஷம் ஒரு விஷயம் நடந்தது. இந்தியாவில் வந்து இந்த மைனாரிட்டிக்கு சேஃபான இது என்னன்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்து அந்த ரிப்போர்ட் வந்தது.
ம். ஆமா.
அதில் இந்தியா தான் the most safest கண்ட்ரின்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது.
ம்.
அதே மாதிரி இப்போ அந்த மாதிரியான ரிப்போர்ட் வருஷந்தோறும் இந்த மாதிரி டேட்டாவை கலெக்ட் பண்ணி வரணும். இந்தியா இந்த மாதிரி சில நாடுகளுக்கு எதிராக சில சாங்ஷன்ஸை விதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் போகக்கூடிய காலங்களில் இந்த world is going to become India depend. India இந்த மாதிரியான சில கோயர்சிவ் டிப்ளமசிங்கக்கூடியதை இந்தியா பயன்படுத்த வேண்டும். என்னை பொறுத்தளவில் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது மூன்றாவது டேர்மில் வரும்போது இதை பயன்படுத்துவார்னு நான் நம்புகிறேன். இப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இவனுக்கு இந்த உலக நாடு, மண்ணாங்கட்டி நாடு, இவனுங்களுக்கு தேவையான அரசியலுக்கு நம்ம நாட்டை இரையாக்குவது, இந்த மாதிரியான விஷயம்தான் நடக்கும். இது மாற்றப்பட வேண்டும். இந்த ரிப்போர்ட்டுங்கக்கூடியது it's political. இப்போ அதை பாருங்கள், இது எப்போ வந்திருக்குன்னா இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய நேரத்தில் வந்திருக்கு.
ஆமா.
ஸோ இதை வச்சு இப்போ ரெண்டு நாள் இந்த டிவியில், இங்கிலீஷ் டிவியில் எல்லாத்தையும் பேசுவான். இங்கிலீஷ் டிவியில் என்ன நோட்டு துண்டுச்சீட்டில் எழுதி கொடுக்குறானோ அதை வச்சு நம்ம தமிழ் டிவியில் ஒரு பத்து பேர் பேசுவான்.
பேச போறாங்க.
இதுதான் நடக்க போகுது. ஸோ அப்போ ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு நாட்டில் உள்ள ஒரு எலெக்ஷனை இவன் இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான், அதானே?
ஆமா.
அப்போ இன்னொரு கண்ட்ரிக்குள்ளே நீ தலையிடுற அப்படின்னு சொன்னால், இன்னொரு கண்ட்ரியோட ஒரு எலெக்ஷனில் நீ குறுக்கிடுற அப்படின்னு சொன்னால், உங்களுக்குள்ள இந்த சர்வதேச நியாயத்தின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த கமிட்டி என்பது இந்தியாவுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டதுனால இந்தியா இப்போ என்ன பண்ணணும்னா நியாயத்துக்கு யூஎஸ் அம்பாசிடர் அங்கே கூப்பிட்டு வார்ன் பண்ணி நாங்களும் உங்கள் மேலே சில விஷயங்களில் சாங்ஷன்ஸ் இம்போஸ் பண்ணுவோம் அப்படிங்கக்கூடியது திட்டவட்டமாக சொல்லக்கூடிய செயலில் இறங்கினால்தான் இந்த மாதிரி லோக்கல் பாலிட்டிக்ஸில் வந்து இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸுங்கக்கூடிய பேரில் நரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனமான செயல்களை நிறுத்த முடியும் என்பது என் கருத்து.